மனசை விட்டு பேசுங்கடா.
Speak your heart out.
ஆ, சும்மா சண்டை போட்டுட்டு இருந்தா எப்பவுமே மனசை விட்டு பேசினா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும்டா. சரியா?
சரி மிஸ், சரி மிஸ். மிஸ், நான் நாய் படாத பாடு பாடுறேன் மிஸ். மிஸ்.
நாய் படாத பாடு படுறியாடா?
Yes miss.
ஆ? அப்படி என்னடா கஷ்டம் உனக்கு? சொல்றது இது நாய் படாத பாடு படுறேன் அதுவா?
மிஸ், இது எப்படி மிஸ் இங்கிலீஷ்ல சொல்றது? Miss.
I am living a dog's life.
I am living a dog's life.
Dog's life.
Miss, இவன் ஓவரா பண்றாங்க மிஸ். இவனோட வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும்.
என்னடா ஓவரா பண்ற?
மிஸ் சொல்லல மிஸ். மிஸ், இவனை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். அது எப்படி மிஸ் இங்கிலீஷ்ல சொல்றது?
நானே மறந்துட்டேன். Put him in his place அப்படின்னு சொல்லி.
Put him in place.
சரியா? வேற வழியே இல்லை, இவனை திருத்தி தான் ஆகணும். There is no other go. We have to change it. நம்ம எப்படியாவது இவனை சேஞ்ச் பண்ணிடலாம்.
மாறுமா?
அப்புறம் அடுத்த வருஷத்துக்குலாம் இவன் வந்து வேற லெவல்ல மாறிடுவான். சரியா?
மாறு சொல்றான்.
மாறிடுவியா?
Yes miss.